இங்க நான் திரும்ப ரிப்பீட் பண்றேன் அந்த காலத்தில் போருக்கு போறதுக்கு முன்னாடி போர்ல ஜெயிக்கிறதுக்காக குலதெய்வம் கோயிலுக்கு போய் சாமியை கும்பிட்டு தான் போருக்கு போவாங்களாம் அந்த மாதிரி அடுத்த வருஷம் நடக்க போற ஜனநாயக போருக்கு தயாராகிறதுக்கு முன்னாடி நம்ம மக்களை எல்லாரையும் பார்த்துட்டு போலான்னு வந்திருக்கிறேன் பார்க்க வந்திருக்கிற என்னுடைய அம்மாக்கள் அக்கா தங்கைகள் அண்ணன் தம்பிகள் நண்பர்கள் நண்பிகள் உங்க எல்லாரையும் பார்க்கும் போது மனசுக்குள்ள ஒன்னே ஒன்று தான் தோணுது உங்களோட இந்த அன்புக்காக எவ்வளவு பெரிய உயரத்தையும் எவ்வளவு பெரிய வருமானத்தையும் பெரிய வசதியையும் தூக்கி எறிஞ்சிட்டு வரலாங்க உங்களோட இந்த அன்பை விட இந்த பாசத்தை விட உங்களை விட எனக்கு இந்த உலகத்துல வேற எதுவுமே பெருசா தெரியல ஒரு சாதாரணமா இருந்த ஒரு விஷயம் இந்த உயரத்துல தூக்கி வச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்கிறீங்க உங்க வீட்டுல ஒருத்தனாவே ஆக்கிட்டீங்க ஆக்கிட்டீங்க என்னங்க பெரிய பணம் வேணுங்கிற அளவுக்கு பார்த்தாச்சு அரசியலுக்கு வந்துதான் நான் பணம் சம்பாதிக்கணுமா என்ன அதுக்கு கொஞ்சம் கூட அவசியமே இல்லை எனக்கு எல்லாத்தையும் எல்லாமும் கொடுத்த உங்களுக்காக உழைக்கிறத தவிர எனக்கு வேற எந்த எண்ணமும் எந்த வேலையும் இல்லை விஜய் விஜய் அண்ணா விஜய் விஜி தம்பி நம்ம விஜய் நம்ம விஜின்னு என்னடா இந்த விஜி தனியாளா இருப்பான்னு பார்த்தா எப்ப பாரு மக்கள் கடலோட மக்கள் கடலாவே இருக்கிறானேன்ட்டு இந்த எதிரிகளுக்கு எல்லாம் தெரிஞ்சவன நம்மளை பத்தி கண்ணாம்பண்ணான் பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க அதாவது நான் மரியாதையா பேசினா கூட அதை தவறா எடுத்துக்கிறாங்கன்னா பாத்துக்காங்களேன் அதனால யார் என்ன சொன்னாலும் அறிஞர் அண்ணா அவர்கள் சொன்ன அந்த பஞ்சு தான் வாழ்க வசவாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான் நான் மதுரை மாநாட்டில் உங்க எல்லாரையும் நேரில் சந்திக்க வரேன்னு சொல்லியிருந்தேன் அப்படி இன்னைக்கு உங்களுக்காக நம்மளை மேலையும் கீழையும் ரொம்ப மோசமாக ஆண்டுகிட்டு இருக்கிற பாசிச பாஜக அரசையும் திமுக அரசையும் கேள்வி கேட்கறதுக்காக வந்திருக்கிறேன் இந்த பாஜக அரசு நம்மள கொஞ்ச நெஞ்ச கொடுமையாங்க செய்து பீகார்ல அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் காணோமா இது என்ன பெரிய விஷயம் இதை தாண்டி இன்னொரு ஒரு விஷயம் இந்த எதிர்கட்சிகள் ரொம்ப சிம்பிளா சொல்ற மாதிரி சொல்லணும்னா ஓட்டு திருட்டு வீட்டு நம்பர் ஜீரோன்னு போட்டெல்லாம் ஐடி கார்டு கொடுத்துருக்காங்க பாத்துக்காங்களே எவ்வளவு பெரிய ஒரு மோசமான வேலைகள்லாம் அவங்க செய்யறாங்கன்னு பாத்துக்கங்க அடுத்து ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் ஒரே நாடு ஒரே தேர்தல் ஆட்சி காலம் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான் அதனால இந்த மாநில அரசுகள் எல்லாத்தையும் கலைச்சிட்டு எல்லாருக்கும் ஒட்டு மொத்தமா ஒரே நேரத்தில் தேர்தல் வைக்கிற ஒரு ஐடியா அப்பதானே ஒரே நேரத்தில் இந்த தில்லு முள்ளு வேலைகள்லாம் ஈஸியா செய்ய முடியும் இதுக்கு பேர் என்னங்க ஜனநாயக படுகொலை தானே அடுத்து டி லிமிட்டேஷன் பார்லிமெண்ட் தொகுதிகள் மறுசீராய்வு நம்ம சவுத் இந்தியாவை விட நார்த் இந்தியாவுக்கு அதிகமான பார்லிமெண்ட் தொகுதிகள் கிடைக்கிற மாதிரி ஒரு மோசடி வேலை ஒன்று செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க இதைத்தான் டிவிகே முதலையே எதிரோ எதிர்த்தோம் இப்போவும் எதிர்க்கிறோம் இனிமேலும் எதிர்ப்போம் அதனால் இந்த எஸ்ஐஆர் நேஷன் ஒன் எலெக்ஷன் டீலிமிட்டேஷன் இதெல்லாம் எதிர்கட்சிகளை அழிக்கிறதுக்காக ரொம்ப ரொம்ப முக்கியமா நம்ம சவுத் இந்தியாவோட குறைக்கிறதுக்காக செய்யப்படுற ஒரு மோசடி வேலைகள் இது ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் பாஜக அரசு செய்யற ஒரு துரோகம் சரி பாஜக அரசு தான் நமக்கு துரோகம் செய்யறாங்கன்னு பார்த்தா இங்க திமுக அரசு நம்மளை நம்ப வச்சு ஏமாத்திட்டு இருக்கிறாங்க நமக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு கொடுத்தாங்க எத்தனை வாக்குறுதிகளை இந்த திமுக கவர்மெண்ட் நிறைவேற்றிருக்கு முக்காவாசி வாக்குறுதிகளை கூட நிறைவேற்றாம எல்லாத்தையும் நிறைவேற்றிட்டோம் எல்லாத்தையும் நிறைவேற்றிட்டோம்னு இப்படி கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம இப்படி கதை விடுறீங்களே மைடியர் வேணா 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 உங்களுக்கு தான் ஆசையா பாசமா கூப்பிட்டா புடிக்க மாட்டேங்குது நீங்களே சொல்லி சொல்லிட்டு இப்ப நீங்க விடுறது அம்பட்டும் ரீல்ஸ் தான் அதுல எல்லாம் பாதியில அருந்தும் போயிடுச்சு அப்படி அறிந்து போன ரீல்ஸ் எல்லாம் கொஞ்சம் என்னன்னு சிலிண்டருக்கு மானியமா நூறு தரேன்னு சொன்னீங்களே தந்தீங்களா எல்லா பெண்களுக்கும் தருவேன் சொன்னீங்களே தந்தீங்களா டீசல் விலையில மீது இருக்கிற மூன்று ரூபாய் குறைப்பேன்னு சொன்னீங்களே குறைச்சீங்களா நீட்டு தேர்வை ரத்து செய்வோம்னு சொன்னீங்களே ரத்து செஞ்சீங்களா கல்வி கடனை ரத்து செய்வோம் சொன்னீங்களே ரத்து செஞ்சீங்களா வருஷத்துக்கு பத்து லட்சம் பட்டதாரிகளுக்கு வேலை தருவேன் மாசத்து விழா மீனவர்களை பழம் ஏம்பா மீனவர்களை பழங்குடியின பட்டியல சேர்ப்போம்னு சொன்னீங்களே சேர்த்தீங்களா மீனவர்களுக்கு இரண்டு லட்சம் வீடுகள் கட்டி தரப்படும் சொன்னீங்களே கட்டி தந்தீங்களா அனைத்து மீனவ கிராமங்களிலும் மீனவ மின் மீன் உலர்த்தும் தளம் அமைக்கப்படும்னு சொன்னீங்களே அமைச்சு கொடுத்தீங்களா நெசவாளர்களுக்கு கூட்டுறவு சங்கத்துல கொடுக்கிற கடனுக்கு வட்டி பன்னெண்டு பர்சன்ட்ல இருந்து எட்டு பர்சன்டா குறைக்கப்படும் சொன்னீங்களே குறைச்சிங்களா ஆட்டோ ஓட்டுறவங்களுக்கு சொந்த ஆட்டோ வாங்க பத்தாயிரம் மானியம் வழங்குவோம்னு சொன்னீங்களே வழங்குனீங்களா அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கு ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் கொண்டு வருவேன்னு சொன்னீங்களே கொண்டு வந்தீங்களா பகுதி நேர ஆசிரியர்களுக்கு பணி நிரந்தரம்னு சொன்னீங்களே செஞ்சீங்களா சத்துணவு மற்றும் அங்கன்வாடி பணியாளர்களுக்கு அரசு பணி உறுதின்னு சொன்னீங்களே செஞ்சீங்களா முதியோர் உதவித்தொகை ஆயிரத்தி ரூபாய் தருவேன்னு சொன்னீங்களே தந்தீங்களா தமிழகத்தில் இருக்கும் வேலை செவென்ட்டி ஃபைவ் பர்சன்ட் சொன்னீங்களே தந்தீங்களா மூன்று லட்சத்தும் மேல் இருக்கிற காலி பணியிடங்கள் நிரப்பப்படும்னு சொன்னீங்களே நிரப்பினீங்களா தூய்மை பணியாளர்கள் பணி ஊதியம் ஓய்வூதியம் போன்ற கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும்னு சொன்னீங்களே நிறைவேத்துனீங்களா மக்கள் நல பணியாளர்களாக இருபத்தைந்து ஆயிரம் பெண்கள் நியமிக்கப்படுவார்கள்னு சொன்னீங்களே நியமிச்சீங்களா ரேஷன் கடையில் மீண்டும் உளுந்து வழங்கப்படும்னு சொன்னீங்களே கொடுத்தீங்களா அனைத்து அரசு வேலை வாய்ப்புகளிலும் பெண்களுக்கு ஃபார்ட்டி பர்சன்ட் முன்னுரிமை வழங்கப்படும்னு சொன்னீங்களே கொடுத்தீங்களா முப்பத்தைந்து வயதுக்கும் மேற்பட்ட திருமணமாகாத ஆதரவற்ற பெண்களுக்கு கல்வி தகுதிக்கேற்ப அரசு வேலை வழங்கப்படும்னு சொன்னீங்களே வழங்கினீங்களா வகுப்பாரியத்தின் கோரிக்கைகள் பரிசீலிக்கப்பட்டு மேற்கொள்ளப்படும்னு சொன்னீங்களே செஞ்சீங்களா அரசு வீட்டு வசதி மற்றும் குடிசை மாற்று வாரிய வீடுகளில் மாற்றுத்திறனாளிக்கு ஒதுக்கீடு காப்பாற்ற ஒரே தீர்வு பொது தான் அதை நடத்த வலியுறுத்துவோம் இப்படியே நம்ம கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்க இருந்து எந்த பதிலும் வரப்போறதில்லை ஏன்னா இருந்தா தானே அதனால நான் உங்களை கேட்கிறேன் செய்வோம் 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 செய்வோம்னு சொன்னாங்களே செஞ்சாங்களா சத்தமா சத்தமா மைடியர் வேணா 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 அப்படி கூப்பிட்டா ஆசையா பாசமா கூப்பிட்டா அவங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது அதனால கேக்குதா மைடியர் சி எம் சார் அவங்க பண்றது துரோகம்னா நீங்க பண்றது நம்பிக்கை மோசடி இது ரெண்டுமே ஒண்ணுதான் ரெண்டுமே ஏமாத்து வேலை தான் இது ரெண்டுமே ஜனநாயக குற்றம் தான் இப்படி ஏமாத்துறதுல இவங்க ரெண்டு பேருமே ஒரே வகைரா தான் முந்தாணியத்து வரைக்கும் ஒன்றிய பிரதமர் இப்ப இந்திய பிரதமர் இப்படி மாத்தி மாத்தி பிளேட்ட மாத்தி மாத்தி பேசறதுல நம்ம சிஎம் சார் ரொம்ப பிரில்லியன்ட் இப்ப புரிதா மக்களே மறைமுக உறவுக்காரர்கள் நாம ஏன் சொல்றோம்னு சரி இப்ப நம்ம அரியலூர் மாவட்டத்துக்கு வருவோம் தமிழகத்தோட வறட்சியான மாவட்டங்களை முதல் வரிசையில காலங்காலமா இருக்கிற மாவட்டம் தான் நம்ம அரியலூர் மாவட்டம் சிமெண்ட் உற்பத்தியும் முந்திரி உற்பத்தியும் நடக்குது பட்டாசு தொழிலும் கொஞ்சம் நடக்குது இருக்கிற இந்த கவர்மெண்ட் யோசிக்குதான் ஏற்படுற மாசுபாட்டில் இருந்து மக்களை பாதுகாக்க என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்குன்னு தெரியல யுனெஸ்கோவோட உலக மரபு சின்னமாக அறிவிக்கப்பட்ட கங்கை கொண்ட சோழபுரம் கோயிலை முறையாக பராமரிக்கணும் ஜெய ஜெயங்கொண்டத்தில் ராஜேந்திர சோழனுக்கு மணிமண்டபம் அமைக்கலையே ஏன் மருதையாத்தோட குறுக்க வாரண வாசி தடுப்பணை கற்றதை பத்தி நாலு வருஷமா கண்டுக்கலையே ஏன் அரியலூர்ல இருந்து ஜெயம் கொண்டான் காட்டு மன்னார் கோயில் வழியாக சிதம்பரத்துக்கு ரயில்வே வழித்தடம் அமைக்கணும் கோரிக்கை என்னாச்சுன்னு தெரியல ஜெயங்கொண்டத்தில் இருந்து கும்பகோணத்திற்கு ரயில்வே வழித்தடம் அமைக்கணும் என்ற கோரிக்கை என்னாச்சு தெரியல அரியலூர் நாளே முந்திரி உற்பத்தி தான் பிரதானம் அதனால முந்திரி தொழிற்சாலை அமைக்கணும் கோரிக்கை என்னாச்சு தெரியல இந்த மாவட்ட தம்பி இறங்கு தம்பி சரி இறங்குப்பா ப்ளீஸ் இறங்குறா அது சாஞ்சி போயிடுச்சுண்ணா இறங்க சொல்லிடுங்கண்ணா விஜய்னா சாஞ்சி போச்சுண்ணா இறங்க சொல்லிருங்கண்ணா ஹலோ பிரதர் சார் அவரை இறங்க சொல்லுங்க பிளீஸ் இந்த மாவட்டத்தை சேர்ந்தவர் போக்குவரத்து அமைச்சராக இருந்தும் போதுமான பேருந்து வசதி இல்லையே ஏன் என்னடா இவன் வந்ததிலிருந்து கேள்வியா கேக்குறான் இவன் வந்தா என்ன செய்வான்னு கேக்குறீங்க அதானே தீர்வை நோக்கி போறதும் தீர்வை காண்றதும் மட்டும்தான் நம்ம டிவி லட்சியமே நம்மளோட தேர்தல் அறிக்கையில இதுக்கான விளக்கத்தை ரொம்ப சொல்லுவோம் அதுக்கு முன்னாடி இதை செய்வோம் இந்த பொய்யான வாக்குறுதிகளும் எப்பவுமே கொடுக்க மாட்டோம் எது நடைக்கு சாத்தியமோ எது உண்மையோ அதை மட்டும் தான் கொடுப்போம் மருத்துவம் குடிநீர் ரேஷன் கல்வி அடிப்படை சாலை வசதி மின்சாரம் இந்த மாதிரி அடிப்படை விஷயங்கள்ல நோ காம்பிரமைஸ் பெண்கள் பாதுகாப்புல சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கிறதுல நோ காம்பிரமைஸ் சிம்பிளா நம்மளுடைய விஷன் என்னன்னு சொல்லணும்னா ஏழ்மை வறுமை இல்லாத தமிழகம் குடும்ப ஆதிக்கம் இல்லாத தமிழகம் ஊழல் இல்லாத தமிழகம் உண்மையான மக்களாட்சி மனசாட்சி உள்ள மக்களாட்சி கான்பரண்டாருங்க நல்லதே நடக்கும் வெற்றி நிச்சயம் மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி வணக்கம்